Hello, வணக்கம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வார வாரம் நம்ம பார்க்கக்கூடிய கருப்பசுவாமி மெசேஜ் தான். ஸோ ஒன்று ரெண்டு வாரம் என்னால் கருப்பசுவாமி மெசேஜ் கொடுக்க முடியலன்னா ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கெடியூல்ஸ் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கொடுக்க முடியாத போகிற ஒரு சூழல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் வந்து ரெகுலராக காளி மெசேஜ், கருப்பர் மெசேஜ்லாம் நான் வந்து கொடுக்க பார்க்குறேன். வீக்லி ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் அது இந்த மூணும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. கண்டிப்பாக நான் கொடுக்க பார்க்குறேன். அதற்கான பிளஸ்ஸிங்ஸும் எனக்கு வந்து கடவுள் கொடுப்பாங்க. ஸோ உங்கள் சப்போர்ட்டும் இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் எனக்கு அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுற விதமாக நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் பெனிஃபிட்ஸாக இருக்கும். அதாவது வர எல்லா விதமான வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே, ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். வீடியோஸ் வந்திருக்குன்றது தெரியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா நல்லதாக இருக்கும். ஏன்னா நிறைய வந்து அதை பர்சன்டேஜ் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு தான் அப்படியே ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது. ஸோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு இது வந்து சஜஸ்ட் ஆகும். இன்னும் நிறைய பேர் உங்களால் நிறைய பேர் இந்த ஒரு கைடன்ஸை வந்து எடுத்துப்பாங்க. ஸோ மற்றவங்க வாழ்க்கையிலும் ஒரு நல்லது நடக்க நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அவ்வளோதான். ஓகே, அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றதுனால இன்னும் நான் வந்து உத்வேகமாக நான் வேலை பார்ப்பேன். ஓகே, ஸோ லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஹீலிங், ஸ்பிரிச்சுவல் டாபிக்ஸ் பற்றின வீடியோஸ்லாம் அதில் உங்களுக்கு நிறைய வரும். அண்ட் இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் வந்து புது விதமான ரீல்ஸ்லாம் அதுலேயும் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதுவும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கைடன்ஸாக இருக்கும். ஓகே, அண்ட் உங்களுக்கு பர்சனலாக ரீடிங் வேணும், டேரோ கார்டு ரீடிங் கிளாஸஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும், அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வந்து நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போது நம்ம வந்து பைல் செலெக்ஷன் பார்க்கலாம். பைல் செலெக்ஷன் காட்டுறேன். ஸோ இந்த மூணு பைலில் ஏதாவது ஒரு பைலை வந்து நீங்கள் பிக் பண்ணணும். கண்ணை மூடி நல்ல ஒரு அமைதியான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு கருப்பா எனக்கான ஒரு மெசேஜ் கொடு அப்படின்றத கேளுங்க. கண்டிப்பாக கருப்பர் உங்களுக்கு ஏதாவது ஒரு பையில ஸ்பார்க் பண்ணுவார். அந்த பையில செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கான மெசேஜாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பா துணை அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை கண்டிப்பாக பதிவிடுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
No.
Hello pile number one, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த நான் சஃப் ஷஃபிள் பண்ணுற நேரத்தில் நீங்கள் கருப்பசுவாமியை மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுடைய நிறை குறைகளை மனசில் நினச்சிக்கிட்டு கருப்பசுவாமியை மனசில் நினச்சி ஒரு மெசேஜ் கேளுங்க. ஓகே, ஸோ கருப்பசுவாமி உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க போகிறாரு? பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான கருப்பசுவாமி தரக்கூடிய message. Okay, pile number one. So pile number one உங்களுக்கு கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, சண்டைகள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருங்க கொஞ்ச நாளைக்கு, சரிங்களா? சண்டை சச்சரவுல இருந்து விலகி இருங்க. ஆஹ் யாராவது சண்டைக்குரிய நபரை நீங்க பாக்குறீங்க, அவங்களோட வந்து நீங்க ஒரு காரியம் டீல் பண்றீங்கன்னா அதுல பொறுமையை கடைபிடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்க பாருங்க. ஆர்கியூமெண்ட், சரிங்களா? குறிப்பா வாக்குவாதங்கள் அதுலலாம் ஈடுபடாதீங்க. சில பேர் வாக்குவாதங்கள்னால உங்களுடைய மனசை கலைப்பாங்க. சில பேர் வந்து டைரக்டா உங்களை வந்து தாக்குறதுக்கும் தயாரா இருப்பாங்க. ஸோ ஓகே, வாக்குவாதம் கிரியேட் பண்ணி உங்களை ஃபிசிக்கலாக அடிக்கிறதுக்கும் பார்ப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லேருந்துலாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டு வெளியே வரணும். இதெல்லாம் நீங்கள் மாட்டக்கூடாதுன்னா பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கணும், சரிங்களா? ஸோ இந்த பொறுமை நிதானம் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுடைய காரியங்கள் வெற்றியாகும். அண்ட் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு கூட உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு பணம் ரீதியான நல்வரவுகள் வர இருக்கு.
உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் கிடைக்கும், கொடுத்த காசு திரும்ப வரும். நீங்க மற்றவங்களுக்கு செஞ்ச உதவிக்கான பிரதிபலனா உங்களுக்கு ஒரு சிறப்பான உதவிகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடிய டைம் பீரியட் இது. கருப்பர் உங்களுக்கு அதை கொடுக்குறாரு, சரிங்களா? நீங்க கேட்டது கருப்பர் நிறைவேற்றி கொடுக்க போறாரு. அப்ப இந்த டைம்ல வந்து கூடவே உங்களுக்கு வந்து சில தொல்லைகளும் வந்து வரும், அதை ஸ்பாயில் பண்ற விதமா. அதுதான் இந்த ஒரு கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷன்லாம், சண்டை சச்சரவுகள், ஆர்குமெண்ட், ஃபைட் இதெல்லாம். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடிய சில காலங்களுக்கு நீங்க முடிஞ்சா இன்னிலேருந்து ஒரு ஒன்பது நாள் எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்பது நாளைக்கு யாரோடையும் சேராதீங்க, யாரோடையும் ரொம்ப வந்து நெசசரியா இருந்தா மட்டும் பேசுங்க, சேர்ந்து செயல்படுங்க. மற்றபடி வேற யாருக்கிட்டையும் எதையும் நீங்க வந்து ஷேர் பண்ண வேண்டாம், சேர்ந்து செயல்பட வேண்டாம். கொஞ்சம் தனிமையா இருக்கிறது நல்லது. அண்ட் அந்த தனிமையில உங்களோட காரியங்களை வந்து நிறைவேற்றிக்க பாருங்க, உங்களுடைய ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண பாருங்க. ஸோ பொறுமையா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. யாராவது சும்மா உங்களை ஏதாவது சொல்லிட்டா கூட பரவாயில்ல, சொல்லிட்டு போங்க. நீங்க சொன்னா நான் அப்படி ஆயிடுவேன்னா என்ன, அந்த மாதிரி ஒதுங்கி போயிடுங்க. ஓகே, துஷ்டரை கண்டால் தூர விலகணும். இந்த ஒரு விஷயத்த நீங்க ஸ்ட்ரிக்டா ஒன்பது நாளைக்கு ஃபாலோ பண்ணணும். மற்றதெல்லாம் கருப்பர் வந்து பார்த்துப்பாரு, சரிங்களா? அண்ட் இந்த டைம்ல நீங்க ஒதுங்கி போற டைம்ல வேற யாருன்னா உங்களை வீம்புக்குன்னே சீண்டி வம்பிழுக்கணும் பார்த்தாலும் அதுக்கான பனிஷ்மெண்ட் கருப்பர் கொடுத்துருவாரு. நீங்க மட்டும் மனசை கலங்க விடாதீங்க, குழப்பமான மைண்ட் செட்டுக்கு போக வேண்டாம். நிதானமா அமைதியா இருந்தாலே போதும், உங்க மனசை வந்து குழப்ப முடியாது யாராலையும். அண்ட் கண்டிப்பா உங்களுக்கு தேவையான அந்த பொருள் உதவி, பண உதவி நிச்சயமா கிடைக்கும். நீங்க ஆறு வருஷமா ஆறு மாதங்களா போராடிட்டு இருந்த விஷயங்களுக்கான ஒரு அவுட்கம் கிடைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. ஸோ அதுக்கு இந்த ஒரு ஒன்பது நாட்கள் ரொம்ப தெளிவா இருங்க, தனியா இருங்க. அண்ட் உங்களோட வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, வேற எந்த வேலையும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். வேற மற்றவங்களோட பிரச்சனையில கூட மூக்க நுழைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கருப்பசுவாமி மெசேஜ் கொடுக்குறாரு, சரிங்களா? ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். ஓகே, ஸோ இதுதான் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. Pile number one. So நீங்கள் உங்கள் மெசேஜ் பார்த்தீங்க, கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பா துணை அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் மற்றவங்களுக்கும் இது நிறைய ஷேர் ஆகும். Okay, so thank you. Hello pile number two, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணீங்களோ கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நான் ஷஃபிள் பண்ணுற நேரத்தில் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நிறைகள் குறைகள் இதெல்லாம் நினச்சி கருப்பசுவாமி கிட்ட சொல்லி கருப்பசுவாமியை வேண்டிக்கோங்க. உங்களுக்கான நல்ல ஒரு மெசேஜ் வரணும், கேள்விகளுக்கான பதில் வரணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நிறையா இந்த செகண்ட் பைல சூஸ் பண்ணவங்க ஒரு கேள்வியோடு பார்க்குறீங்கன்றது நல்லா தெரியுது. அதனால தான் இந்த விஷயம் எனக்கு வருது. ஸோ கருப்பசுவாமிகிட்ட நல்ல பதில் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க, சரிங்களா? ஸோ சொன்ன உடனே எப்படி கார்டு வந்தது பார்த்தீங்களா? அதான் விஷயம்.
கருப்பார் என்னைக்கும் கருப்பா கருப்பசுவாமி நம்மளுக்கு என்றைக்குமே துணையாக இருப்பார். அண்ட் கண்டிப்பாக நம்மளுடைய கேள்விகளுக்கு பதில சொல்லுவார். ஓகே, பட் பொறுமை அவசியம். பொறுமையாக இருங்க. இந்த ஷஃபிள் பண்ணுற டைமை கூட ஸ்கிப் பண்ணுவீங்க சில பேர். அதை ஸ்கிப் பண்ணாமல் ஷஃபிள் பண்ணுறதுன்னு பார்க்கும் போது தான் தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஃபைல் நம்பர் டூ உங்களுக்கான மெசேஜ். ஃபைல் நம்பர் டூ உங்களுக்கான மெசேஜ் என்ன? அதுவும் எஸ்பெஷலி உங்கள் கேள்விக்கு கருப்பசாமி என்ன மெஸ் பதில் கொடுக்குறாரு பார்க்கலாம். ஃபைல் நம்பர் டூ, வாழ்க்கையில நான் வெற்றி பெறுவேனா மாட்டேனா? எனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா? வளர்ச்சி இருக்கா இருக்காதா? நிலைமை மாறுமா மாறாதா? இப்படியே தான் இருப்பனா இல்லை மாறிடுமா எல்லாம்? இதுதான் கேள்வியா இருக்கு உங்களுக்கு. இது சார்ந்துதான் கேள்விகள் இருக்கு. கருப்பர் தரக்கூடிய மெசேஜ், கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ், எதா இருந்தாலும் லிமிட்டோட இருக்கணும். ஓகே, லிமிட்டுன்றத லிமிட்டுன்றத பவுண்ட்ரிஸ். எதா இருந்தாலும் ஒரு எல்லைக்குட்பட்டு வை, ஒரு எல்லையோட நிறுத்து. அப்போ உனக்கான வெற்றி கிடைக்கும், உனக்கான வளர்ச்சி கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க செஞ்ச விஷயம் இந்த எல்லாரையும் இன்வால்வ் பண்ணிக்கிறது, யாருக்கும் எந்த எல்லையையும் நிர்ணயிக்கிறது இல்லை, எல்லை மீறி பழகுறது, எல்லை மீறி சில செயல்களை செய்யறது, எல்லை மீறி யோசிக்கிறது, இத இதனால தான் உங்களுக்கு உங்களுக்கான வெற்றி வளர்ச்சி தடைப்பட்டு இருந்திருக்கு. ஏன்னா இதை மற்றவங்களும் யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. ஓகே, அப்போ கருப்புசாமி வந்து என் கூட தானே இருக்காரு, அப்போ அவர் இதெல்லாம் வந்து தடுக்க மாட்டாரா, நான் தான் தெரியாதனமா பண்றேன் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும். நீ என்ன சொல்றாருன்னா, நீங்களா அது உணர்ந்து அடிபட்டு வெளியே வரணும். அவர் நிறைய நேரத்துல உங்களை காட்டி கொடுத்துருப்பாரு உங்களுக்கு, நீ இது எல்லாம் மீறி போற, இது நல்லா இருக்காது அப்படின்னு ஏதோ ஒரு ரூபத்துல காட்டி கொடுத்துருப்பாரு. அதை தாண்டி தான் நீங்க அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல ஓகே, நீ அடிபட்டு ஓதப்பட்டு மேல வா, அப்பதான் நீ திருப்பியும் அதுக்குள்ள போய் மாட்ட மாட்ட அப்படின்றதுனாலதான் கருப்பசுவாமி நீ விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாரு. மற்றபடி அவர் உங்க கூட இல்லை அண்ட் நீங்க இதெல்லாம் அனுபவிக்கணும், மொத்தமா விட்டுட்டார் கைவிட்டார் அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா உங்க மிஸ்டேக்ஸ் என்ன, உங்களுடைய உண்மையான பிளாக் என்ன அப்படின்றது. அப்போ அந்த மூணு விஷயத்தை இனிமே செய்யாதீங்க.
இதை செய்யாம இருங்க. எண்ணி ஒரு ஆறு வாரத்துல இல்ல ஆறு மாதங்கள்ல இல்ல மேக்சிமம் எட்டு மாதங்கள்ல உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வந்துடும். உங்களுக்கான ஒரு டெவலப்மெண்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கை அமைஞ்சிரும். நீங்க பண்ணக்கூடியது இந்த மூணு விஷயங்களை ஸ்ட்ராங்கா பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜா இருக்கு. இப்போ உங்க கேள்விக்கான ஆன்சர் கிடைச்சிருச்சா? உங்க கேள்விக்கான பதில் உங்க கையில தான் இருக்கு. பதில்ன்றது உங்க ஆக்ஷன்ல தான் இருக்கு. அந்த ஆக்ஷனை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கான பதிலா அந்த அவுட்கம் கிடைச்சிரும். ஓகே, ஸோ மற்றபடி இமோஷ்னலி மூவ் ஆன் பண்ணுங்க. இதுவும் கடந்து போகும். மூவ் ஆன் பண்ணி வாங்க. வெளியே போட்டு அதுலேயே உட்காந்துட்டு இருக்காதீங்க. வெளியேறுங்க, கடக்க பழகுங்க, மூவ் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் சுற்றி வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இதுவும் கருப்பர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான அட்வைஸாக இருக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் பண்ணுங்க. நான் சொன்ன அந்த டைம் பீரியட்லலாம் உங்களுக்கு ஆறு நாள், சில பேருக்கு ஆறு நாள், ஆறு வாரம், ஆறு மாதம். ஓகே, இதுலக்குள்ள உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அந்த வெற்றி, வளர்ச்சி, நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்றது தான் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு பதிலாகவும் ஒரு மெசேஜாகவும் இருக்கு. ஸோ பயல் நம்பர் டூ, உங்களுக்கான மெசேஜ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பா துணை அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், வேண்டுதல்களை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு இது சென்றடையும் இந்த நல்ல பதிவு. ஓகே, ஸோ எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you. Hello pile number three, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ஷஃபிள் பண்ணுற நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ள கருப்பசுவாமி கிட்ட சொல்லி உங்களுக்கான மெசேஜை கேளுங்க கருப்பசுவாமி கிட்ட. ஓகே, நான் ஷஃபிள் பண்ணுறேன். ஸோ நான் கார்ட்ஸ் எடுக்கிறேன், நீங்கள் உங்கள் மெசேஜை கேளுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். Okay, so pile number three, உங்களுக்கான கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்ன? சூப்பர். அஞ்சு கார்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன் ரெண்டு பைலுக்கும். அதே அஞ்சு கார்டு வந்து மொத்தமாக விழுந்துருச்சு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இனிமே கருப்பசாமி உங்களை காக்க வைக்க மாட்டாரு. ஓகே, நீங்க காத்திருந்ததெல்லாம் போதும். நீங்க காத்திருந்து பொறுமையா இருந்ததெல்லாம் ஓகே, போதும். இதுக்கு மேல நீங்க காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களை எந்த விதத்திலையும் காத்திருக்க வைக்க மாட்டாரு கருப்பசுவாமி அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் இது. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, அது உண்மை.
எல்லா கார்ட்ஸும் பாருங்க. இந்த கார்ட்ஸை நீங்க பார்க்கும் போதே தெரியும் எல்லாமே எவ்வளோ பாசிட்டிவா இருக்குன்னு. கார்ட்ஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ பாசிட்டிவா இருக்குன்னு. இதுல ஏதாவது முகம் சுளிக்கிற மாதிரி, வருத்தப்படுற மாதிரி, பயப்படுற மாதிரி ஒரு கார்டு இருக்கான்னு பாருங்க. ஒன்றும் கிடையாது. எல்லாமே சந்தோஷப்படுற மாதிரி பாசிட்டிவா தான் இருக்கு. ஓகே, இதுக்கு மேல உங்களோட காத்திருப்புலாம் முடிவுக்கு வந்துருச்சு. சரிங்களா? உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் கிடைக்க போகுது. கடவுள், இந்த பிரபஞ்சம், கருப்பசுவாமி உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. என்ன ஜட்ஜ்மெண்ட்? பாசிட்டிவான ஜட்ஜ்மெண்ட். ஓகே, நீங்க நல்லது செஞ்சதுக்கான, நீங்க உண்மையா இருந்ததுக்கான ஒரு ஜஸ்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை இப்படின்றதுக்குள்ள மாறப்போகுது. ஸோ ஃபியூச்சரை நோக்கி அடி எடுத்து வைங்க. நீங்க கருப்பசுவாமி மேல வச்சிருந்த நம்பிக்கை, அவரு என்னை பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அது ஒர்க் ஆயிட்டு தான் இருக்கு. கூடிய சீக்கிரம் அதுக்கான ஒரு நன்றி கடனை செலுத்த போறீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. இது வந்து ஃபினான்ஷியல் ரீதியா உங்களுக்கு பெரிய பெரிய சக்சஸ் கிடைக்க போகுது. ஓகே, நீங்க ஃபியூச்சர் பிளான் வச்சிருப்பீங்கல்ல, எனக்கு ஒரு ஃபியூச்சர் பிளான் இருக்கு, அதுக்கு எனக்கு பணம் இப்போ இல்லை, அந்த பணம் எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு இருந்திருப்பீங்கல்ல, கேட்டிருப்பீங்கல்ல, அந்த பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பெரிய நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்க போகுது. நிறைய பெரிய செல்வந்தர்கிட்ட இருந்து ஒரு ஆதரவு கிடைக்க போகுது. உங்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்க போகுது, பணம் கிடைக்க போகுது. உங்களோட ஒரு பெரிய நபர் கொலாபரேட் பண்ண போறாங்க. இதை நம்பவே மாட்டீங்க இப்ப சொல்லும் போது. எனக்கா, அப்படியா, தெரியலையே. ஓகே, அது நடக்கும். நடக்கும் போது அப்போ கருப்பு சுவாமிக்கு நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா அவரு தான் உங்களுக்கு இதை அமைச்சு கொடுக்க போறாரு. மன ரீதியா இருந்தா, ஃபேமிலி ரீதியா இருந்தா, ரிலேஷன்ஷிப் ரீதியா இருந்தா பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. சீக்கிரமே முடிவுக்கு வந்துடும். இன்னொரு மூணு மாசம் தான் மேக்சிமம். சரிங்களா? மூணு மாசத்துலயே கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். மேக்சிமம் மூணு மாசம், மூணு மாசத்துக்கு கழிச்சுலாம் இந்த அந்த பிரச்சனையே இல்லாம போயிடும். ஸோ உங்களுக்கான ஒரு புதிய பாதை உருவாயிடுச்சு. அந்த பாதையில நீங்க போனீங்கன்னா உங்க ஃபியூச்சர் டெஸ்டினி, உங்க ஃபியூச்சர் கோலை போய் அடைஞ்சிருவீங்க. இது வரைக்கும் அந்த பாதையில ஒரு பிளாக் இருந்தது, அந்த பிளாக்ல இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. நீங்க அந்த பிளாக் தான் அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டே, நீங்க வெயிட்டிங் பீரியட்ல இருந்ததே. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எப்படி கார்ட்ஸ் வந்து அப்படியே எல்லா கார்டும் வந்து விழுந்தது. எப்படி சொன்னேன் நான், உங்க வெயிட்டிங் பீரியட்லாம் முடிஞ்சிருச்சுன்னு. அதுதான் கருப்பு சுவாமி இனிமேல் உங்களை காக்க வைக்க போறது இல்லை. நீங்க எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இதுக்கு மேல உங்களுக்கான நன்மைகளை மட்டும் நடக்கிறத நீங்க பாருங்க, அதை அனுபவிங்க. தென் கருப்ப சுவாமிக்கு நன்றி மட்டும் சொன்னா போதும். பெருசா அவருக்கு நீங்க எதை செய்யணும் அதை செய்யணும் இல்லை, நன்றியை சொல்லிடுங்க போதும். அவரை நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஸோ உங்களுக்கு தேவையான பண உதவி, பொருள் உதவி கிடைக்கும். ஃப்யூச்சரில் சந்தோஷ மனநிலையோட அடி எடுத்து வைப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய செலப்ரேஷன் நடக்கும், கொலாபரேஷன் வரும், உங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைச்சே தீரும். ஓகே, ஸோ சோதனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் சாதனைக்கான காலம்தான். அது கருப்பசுவாமி இங்கே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறாரு மெசேஜாக. இதுக்கு மேலே என்ன, சந்தோஷமா அடி எடுத்து வைங்க, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா கூட இருக்கவங்களோட சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா உங்களோட வேலைகளை பாருங்க. அது மட்டும் நீங்க செஞ்சா போதும். ஸோ சோதனையெல்லாம் சாதனையா மாற்ற போறீங்க. ஓகே, மாறப்போகுது. வேற பெருசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, இவ்வளவுதான், இதுதான் நடக்க போகுது. ஓகே, ஸோ இந்த தருணத்துல இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் த்ரீ, கண்டிப்பா அந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப பூஸ்டப் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கும். நிறைய பேர் இப்போ இதை பார்த்து பார்க்கும் போதே அழுதுட்டு பார்ப்பீங்க, ரைட்டா? ஸோ கருப்பசுவாமிக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் கருப்பா துணை அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதை பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு சஜஷனில் போகும். இதை இன்னும் நிறைய பேர் பார்த்து அவங்களும் உங்களை மாதிரி ஆனந்த கண்ணீர் அண்ட் ஒரு திருப்தி அடைவாங்க. அதில் உங்கள் பங்கும் இருக்கும். ஓகே நேயர்களே, இன்னைக்கு நம்ம கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத ஒரு ஒரு பயிலுக்கும் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், மன திருப்தியாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இதுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் கருப்பா துணை அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு நீங்கள் மட்டும் பார்த்தது இல்லாமல் மற்றவங்களுக்கும் இந்த பதிவு சென்றடையணும், மற்றவங்களும் இதனால் பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நல்ல ஆசை உங்கள் மனசில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களுடைய பங்காக நீங்கள் இதை லைக் பண்ணிவிட்டு நிறையா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் நிறைய ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தயவு செஞ்சு. ஓகே, ஸோ அப்போ இன்னும் நிறைய சஜஷன் போகும் நீங்கள் ஷேர் பண்ணாமல் கூட. அண்ட் நான் உங்களை இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல பதிவோட மீட் பண்ணுறேன். அண்ட் எல்லாம் this is Sara from Sara Tarot. நன்றி.